சரி மேடம், உங்க பேர் என்ன மேடம்?
ரதி சார். ரதி.
ரதி. ரதியா? நீங்க வந்து ERODE நம்ம இருப்பாங்க.
ஆ, ஏழு.
சரி, இது யார் மேடம்?
எங்க பொண்ணு.
பொண்ணு. என்ன வயசு உங்களுக்கு?
ஃபோர்டீன்.
Fourteen years old. சரி, என்ன நீங்க ஷேர் பண்ண போறீங்க?
பாப்பாவுக்கு வந்து ரொம்ப போன கிளாஸ் வரும்போது நர நர பல்லு வச்சு
பல்லு கடிப்பா எது எவ்வளவு நடக்குதுன்னா ஒன் இயர் கிடைக்காது.
அது ஒரு ஒன் இயர். அப்போ வந்து உங்ககிட்ட கேட்டுட்டு நீங்க பெரிய அந்த பௌர்ணமி அமாவாசை அந்த டைம் உங்க ஏழரை மணிக்கு உட்கார்ந்து அந்த அஃபர்மேஷன் படிக்க சொல்லுங்க. அந்த விஷயம் படிக்கணும். அது ஒவ்வொரு மாசமும் கரெக்டா அந்த டைம் உட்காந்து எல்லாம் படிச்சு ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் படிச்ச ரெண்டு மூணு டைம்ல படிச்சதுக்கு அப்புறமே அந்த ஒரு பள்ளி படிக்கிறது கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிடுச்சு.
சரி.
இப்பெல்லாம் நல்லா தூங்குது. அந்த எது படிக்கிறதுமே கிடையாது.
சரி, அம்மா
நல்லா இருக்காங்க. இல்லைங்க சார்.
இந்த அம்மா சொல்ல பண்ணுவாங்க.
இல்ல, அந்த பள்ளி
அவ்வளவுதான்.
தெரியும், ஆனா அவனுக்கு தெரியாது.
ஆமா, இது பேர் வந்து மேடம், வெள்ளைக்காரன் பேர் சொல்லுவாங்க பிளாக் சீசன், பிளாக் சீசன். பிள்ளைங்க சில பேர் பல்லு கடிச்சு கடிச்சு அப்படியே ஒண்ணும் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இல்ல, கொஞ்சம் வாங்கிட்டாங்க. நீ என்ன பண்ணோம், அதே மாதிரி பௌர்ணமி பௌர்ணமி அவங்க இருக்கிறதுல இன்னும் நல்லா அந்த எனர்ஜி ஃப்ளோ கூட அந்த கெட்ட சக்தியில வரதுல ஏன் அந்த பல்ல கடிக்கிற ஒரு தீய சக்தி வரும். அந்த தீய சக்தி வரும்போது ஆடுறதா பண்றாங்க. அந்த மாதிரி இப்ப வந்து ஒரு யாரோ ஒரு ஆத்திரம் பல்ல கடிச்ச தூங்கு பாருங்க, அதே மாதிரி தான் தூங்கும் போது ஒரு எனர்ஜி வரும், அவங்களால தெரியும். அந்த ஆத்திரத்துல தான் அவங்க பல்ல கடிக்கிறது. இந்த விட்டீங்க மேடம் வாழ்க்கை பூரா இருக்கும். ஒரு லேடி வந்து மேடம் ஐம்பத்தி ஏழு வயசு, அந்த பல்ல கடிச்சு பல்லு நாள் விழுந்து போச்சு மேடம். என்ன பண்றது, அந்த பல்ல விழுந்து போச்சு. இந்த மாதிரி இந்த வயசுல இந்த நல்லா ஆயிட்டாங்க. விட்டாங்க அந்த பாதை போயிட்டு இருக்காங்க மேடம். பிள்ளைங்க ரொம்ப ஈஸியா. நான் வெளியூர்ல போனா இந்த மாதிரி கேட்டாக்க ஒரு முப்பது ஐம்பது ரூபாய் கொடுப்பாங்க. நைட்டு தூங்க பல்லு கிடைக்குது. எல்லாமே என்ன வேர்ல்ட் கனெக்ஷன். ஓகேங்களா? இந்த ஃபைனா ப்ளீஸ் Divine fire செய்யுங்க. அந்த பௌர்ணமி பண்ணி உட்கார செக் பண்ணுங்க. இதெல்லாம் ஓகேவா? Thank you.